வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவினர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கடகராசி அன்பர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, புத்தி கூர்மை நிறைந்தவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் அதில் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் பழகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் பழக மாட்டாங்க. ஆனால் பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு நம்மளால் பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு நண்பர்களாக, நல்ல ஒரு உறவுகளாக, ஒரு நல்ல ஒரு முன் உதாரணமாக திகழக்கூடியவங்க. உதவி அப்படின்னு கேட்டோம்னா ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவங்கள இந்த கடகராசி அன்பர்கள் மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தூய்மையான உள்ளம். ஒருவங்கிட்ட பழகிட்டாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அவங்களுக்காக எல்லாத்தையுமே செய்யக்கூடியவங்களாக அந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயமும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் சூரிய பகவான் இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நீண்ட நாட்களாக பாடாப்படுத்திட்டு இருந்த அந்த நோய் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மூக்குக்கு மேலே இருக்கும் கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டோம்னா கூட டக்குன்னு கோபம் வந்துடும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இல்லைன்னா நல்ல மனிதர்கள்கிட்ட கூட இந்த டைமு நீங்கள் விரோதத்தை சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா நல்ல மனிதர்களெல்லாம் நீங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு பக்கபலமாக இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பிரயாணம் போகிறீங்க அப்படின்னா அந்த பிரயாணத்தில் கூட ஒரு நல்ல செய்தி கிடைக்கும்.
வெளியில் எங்கேயாவது ஒரு உறவுகள் வீட்டுக்கோ அல்லது நண்பர்கள் வீட்டுக்கோ ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கோ செல்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நல்ல செய்தியை நீங்கள் கேட்பீங்க. அந்த செய்தி உங்களுக்கு ரொம்ப ஆதாயத்தை பெற்றுத்தரும். அந்த செய்தியை மட்டும் ந நழுவு விட்டுறாதீங்க, கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. செவ்வாய் பனிரெண்டு மற்றும் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். நிலம் வாங்கி விற்கிறது, அதே மாதிரி தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா அமோகமான லாபம் இந்த டைமு கிடைக்கும். இந்த கடகராசி என்பர்களுக்கு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பணம் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் ஃபஸ்ட்டு இருந்திருக்கும். ஆனால் அந்த குழப்பமெல்லாம் மாறி இந்த டைமு நீங்கள் போடுற பணம் இரட்டிப்பு லாபத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குது. சனி பயிற்சி கூட உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அரசு வழியில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி அரசு அதிகாரிங்கிட்ட வீணாக சண்டை போட வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக யோசிங்க, சிந்தித்து செயல்படுங்க. யாராவது அந்த அரசு அதிகாரிக்கிட்ட போய் எனக்கு இந்த வேலையை கரெக்டாக செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் இந்த டைம் பேசுவீங்க. அது உங்களுக்கு பகையாக ஆகிற மாதிரி அமைஞ்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. குறிப்பாக அரசு அதிகாரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். சொந்த தொழில் தொடங்கலாம் அல்லது வெளியில் ஏதாவது முக்கியமாக ஏதாவது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக ஒரு விஷயத்துக்காக ரொம்ப காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லை அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைம் அந்த குழந்தை பேரெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி பொருளாதாரத்தில் கூட சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி உங்களுடைய பொருளாதாரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தங்க நகை வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலான்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள், இடையூறுகள், அதற்காக சேமித்த பணத்தை வேறு எதுலையோ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இது நாள் வரையிலும் உங்களுக்கு அமைந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. எதிர்காலத்திற்காக கொஞ்சம் பணமும் சேமிப்பீங்க. சனி பகவான் உங்களுடைய நம்மளுடைய கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ஆகிய இடத்துல இருக்கிறார். புதிய முதலீடு போடும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி முதலீடு செய்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது ரிலேட்டடாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்கிறது நல்லது. தீய எண்ணத்துடன் சில பெண்கள் எல்லாம் அதுக்கான சூழ்நிலையில் இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த டைமு யார் தீயவங்க யார் நல்லவங்க அப்படின்னு அறிந்து நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. சரியான விஷயத்தை மட்டும் இந்த டைமு கையில் எடுங்க. தவறான எண்ணத்தில் தவறான பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். தள்ளி போன சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க, நீண்ட நாளாக நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கோம், ஆனால் தடையாக வந்துக்கிட்டே இருக்குது, எந்த ஒரு சுபகாரியம் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களாம் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிணக்கு, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் சின்ன சின்ன வாக்குவாதத்தில் இதுன்னு அவர்களும் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இனி மாறும். வருகின்ற நாட்களும் ரொம்ப யோகமும் நல்ல ஒரு ஒற்றுமையும் நிறைந்த நாட்களை அந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் உங்களுடைய ராசியில மூன்றாம் இடத்துல நுழைய இருக்கிறார். தாய் தந்தையாருக்கு திடீர்னு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சின்னதாக பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா கூட உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக உங்களுடைய தொழில் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. எதிரி யார், நண்பன் யார் அப்படின்னு அறிந்து பழகிறது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம், ரொம்ப கவனமாக வாக்குவாதம் வேண்டாம். ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த காரியத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் லாப குருவால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வருமானம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். குழந்தைக்காக தவம் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் இந்த டைமு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஜி சனி வந்து சஞ்சரித்து வர்றதுனால மூன்றாம் இடத்துல கேதுவும் லாபகுருவும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். இருந்தாலும் வருகின்ற நாட்கள் அஷ்டமஸ்தானத்திலிருந்து சனி பகவான் விலகி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவராக இனி வர வலம் வர இருக்கிறார். அதனால் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட வேலை எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கும். சகோதரருடைய உழைப்பு இந்த டைமு கிடைக்கும். சகோதரர்கள் மூலிமா கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அதனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையுமே நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு.
பணிபுரிகிற இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் கவனமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை பெரிதாகாது. வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், வருமானம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பிரச்சனைகளை தான் சந்திச்சிட்டு இருக்கோம், எங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையே இல்லை. இவங்க தொடர்ந்து நீங்கள் சூரிய பகவானை தினமுமே காலையில் எந்திரிச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை அன்றாட வேலைகளை தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.